Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் இந்தியாவில் உள்ள முக்கியமான நகரங்களில் விற்பனையான முட்டை மற்றும் கறிக்கோழியின் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். முட்டை விலை நிலவரம்: நாமக்கல் ஒரு முட்டையின் விலை 4 ரூபாய் 20 பைசா, சென்னை 4 ரூபாய் 75 பைசா, பெங்களூர் 4 ரூபாய் 50 பைசா, மைசூர் 4 ரூபாய் 50 பைசா, ஹைதராபாத் 3 ரூபாய் 80 பைசா, மும்பை 4 ரூபாய் 55 பைசா, விஜயவாடா 3 ரூபாய் 96 பைசா, கொல்கத்தா 4 ரூபாய் 50 பைசா, டெல்லி 3 ரூபாய் 90 பைசா. கறிக்கோழி விலை நிலவரம்: பிசிசி பண்ணை விலை உயிருடன் ஒரு கிலோ 141 ரூபாய், நாமக்கல் முட்டைக்கோழி ஒரு கிலோ 81 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி இந்தியாவில் உள்ள முக்கியமான நகரங்களில் விற்பனையாகிற முட்டை மற்றும் கறிக்கோழியின் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.